இந்த நாள் வேத தியானத்தில் தாண் குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே கூட நமக்கு தியானிக்கலாம். யார் இந்த தான் என்று சொன்னால், யாக்கோப்பிற்கும் ராகேலின் வேலைக்காரி பில்காளுக்கும் பிறந்த பிள்ளைகளிலே ஒருவராக இருக்கிறார். யாக்கோப்பிற்கும் ராகேலின் வேலைக்காரி பில்காளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் முதல் வசனம் முதல் ஆறு வசனங்கள் வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ஆமேன் இந்த பிள்ளைகளை குறித்து எழுதியிருக்கிறது. முதலாவதாக தான், இந்த தானை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலும் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் முதல் பதினேழாவது வசனம் வரையிலும், உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலும் இந்த தானை குறித்து எழுதியிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக நப்தலி என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நப்தலியை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு பேரும் யாக்கோப்பிற்கும் ராகேலின் வேலைக்காரி பில்காளுக்கும் பிறந்த பிள்ளைகள். இந்த நாளிலே நாம் தானுடைய குடும்பத்தை குறித்து தான் நாம் இந்த நாளிலே தியானித்து கொண்டிருக்கிறோம். இனி நமக்கு இரண்டாவதாக தானுடைய பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் ஊசீம் என்று எழுதியிருக்கிறது, அல்லது சுகாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவனை குறித்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவே தானுடைய குடும்பத்தின் விபரங்களாயிருக்கிறது. வேதத்தை வேதம் முழுவதும் நாம் வாசிக்கிற வேளையில தான் ஒரு கோத்திரமாய் இருக்கிறார் என்பதை குறித்து நமக்கு வேதாகமத்திலே படிக்க முடிகிறது. இந்த தானுடைய கோத்திரத்திலே அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசித்திருக்கிறார்கள். வருகிற நாட்களிலே நாம் அந்த குடும்பங்களை எல்லாம் நாம் ஒவ்வொன்றாக நமக்கு தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிறதான இந்த குடும்பங்களை குறித்து கேட்பதிலே, பார்ப்பதிலே, இதிலே நீங்கள் ஆர்வம் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டு மற்ற சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் இதை அனுப்பி தர வேண்டும் என்று சொல்லி தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை, இந்த வேத பாடத்தை, இந்த வேத தியானத்தை நீங்கள் அநேகருக்கு ஆமே நீங்கள் அனுப்பி அவர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அவர்களும் இதை கேட்டு பயனடைந்து அநேக ஆயிரங்களுக்கு அவர்கள் உபயோகமுள்ளவர்களாய் மாற தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.